நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம ஒரு தலைப்பின் கீழாக வேத பகுதிகளை பார்க்க போறோம். அந்த தலைப்பானது சீஷனின் பிரயாசம். ஒரு சீஷனானவன் எதை குறித்து பிரயாசப்படுகிறான்? சீஷனாக உருவாக்கப்பட்ட பின்னர் பிரசங்கம் செய்கிறான். எதை குறித்து? சுவிசேஷத்தை குறித்து. அப்படி சுவிசேஷத்தை குறித்து பிரசங்கிக்கும் போது அவர்களுடைய பிரயாசம் எதை குறித்து இருக்கும்னா, தேவ நீதியை நிலைநாட்டுவதும் தேவனையே பிரியப்படுத்துவதும் தேவ சாயலாய் மாற்றுவதும். இந்த மூன்று காரியங்களை குறித்த பிரயாசம் ஒரு சீஷனுக்குள்ளார அதீதமா இருக்கும். முதலாவதாக தேவ நீதியை நிலைநாட்டுறதுனா என்ன? இந்த தேவ நீதி எப்படி உண்டாகும்? விசுவாசத்தினால் அல்லவா? இதை ரோமர் முதலதிகாரம் பதினேழாவது வசனத்துல பார்க்கும்போது, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது. அப்போ ஒரு சீஷனானவன் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஒருத்தரை விசுவாசத்திற்குள்ளார கொண்டு வந்து அந்த விசுவாசத்தின் மூலமாகவே அவங்கள தேவனுடைய நீதியாக மாற்றுகிறாங்க. இது எப்படி உண்டாகுது? நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது அவருடைய ஜீவன் நமக்குள்ளார வருகிறது. அப்படி கிறிஸ்து நமக்குள்ளார காணப்படுகிறதுனால நாம தேவனுடைய நீதி ஆகிறோம். இதையே ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம், நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக கிறிஸ்துவின் மூலமாக தேவனுடைய நீதியாக நாம மாறுகிறோம். சுவிசேஷத்தை விசுவாசித்து கிறிஸ்துவின் சாயலை தரித்து கொண்டவர்களாக தேவ வசனங்கள்ல ஒவ்வொரு நாளும் தேறி வரும்போது நமக்குள்ளார தேவ நீதி காணப்படுகிறதாக இருக்கு. இந்த தேவ நீதியை நிலைநாட்ட பிரயாசப்படுபவர்களாகவே சீஷர்கள் காணப்படுகிறாங்க. அடுத்தபடியா தேவனையே பிரியப்படுத்துகிறவர்களாக இருக்கிறாங்க. கிறிஸ்துவை பின்பற்றின சீஷர்கள் எந்த நாளுமே தேவனையே பிரியப்படுத்துபவர்களாக இருக்கிறாங்க. ஒரு நாளும் மனுஷருக்கு பிரியமாகவோ இல்ல மனுஷருக்கு ஏற்ற விதமாகவோ நடந்து கொள்கிறவர்களாக இருக்கிறது இல்ல. முக்கியமா கலாத்தியர் முதலதிகாரம் பத்தாவது வசனத்துல பார்த்தோம்னா, இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. அப்போ மனுஷரை பிரியப்படுத்துகிற எந்த ஊழியத்தையும் அவங்க செய்யறதில்ல. இந்த கலாத்திய சபைக்கு எழுதப்பட்ட நிருபத்துல பார்த்தோம்னா, அங்க பவுலடியார் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவித்து அநேகர விசுவாசிகள் ஆக்கின பிற்பாடு அவர்களுக்குள்ளார தவறான ஒரு உபதேசம் பரவ ஆரம்பிச்சிருக்கு. பவுல் அவங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை தாண்டி வேறொரு சுவிசேஷத்தை யாரோ அவங்களுக்கு பிரசங்கிக்க அவங்களிடத்துல மாற்றங்கள் காணப்படுகிறதுங்கிறத பவுலடியாருக்கு தெரிய வருது. அதனாலேயே இந்த நிருபத்தை ஒரு கண்டிதத்தோடு எழுதியிருக்கிறாரு. முக்கியமா கலாத்தியர் முதலதிகாரம் ஆறாவது வசனத்துல இருந்து ஒன்பதாவது வசனத்திற்குள்ளார் பார்த்தோம்னா, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை மாத்திரமே இவர் பிரசங்கிக்கிறதாகவும் வேறொரு சுவிசேஷம் இல்லைங்கிறதையும் தெளிவுபட சொல்றாரு. இந்தபடியாக வேறொரு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவர்களாக இருக்கிறவங்க மனுஷரை பிரியப்படுத்தி அவர்களுடைய காது கேட்ட இனிமையான பிரசங்கங்களை சொல்கிறவர்களாக இருக்கிறாங்க. அவர்கள் சபிக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்கிறத தெளிவும் திருத்தமுமாக சொல்றாரு. அந்தபடியாக மனுஷரை பிரியப்படுத்துகிற பிரசங்கத்தை செய்கிறவர்களாக இல்லாமல் தேவனை பிரியப்படுத்துகிறவர்களாக, தேவனுக்கேற்ற காரியங்களை செய்கிறவர்களாக இருக்கிறாங்க. அந்தபடியாக தேவனுக்கு உண்மையா இருந்து தேவனை பிரியப்படுத்துகிறவர்களாகவே சீஷர்கள் இருக்கிறாங்க. மூன்றாவதா தேவ சாயலா மாற்றுகிறாங்க. சீஷர்கள் சுவிசேஷத்தை பிரசங்கித்து அநேகரை விசுவாசிகள் ஆக்குகிறது மாத்திரம் இல்லாம அவங்க எல்லாரையும் திரும்ப திரும்ப ஃபாலோ பண்ணி வார்த்தைகளை நிலைநிற்க பண்றாங்க. அவங்க போய் சுவிசேஷத்தை பிரசங்கித்த ஒவ்வொரு தேசத்திற்கும் இந்த நிருபங்களை எழுதி அனுப்புறது ஏன்? அவங்கள வார்த்தைகளின்படி சரியாக நிலைநிற்க பண்ணுவதற்கே. இது எதற்காக? அவங்க தேவ சாயலாக மாறணுங்கிறது, மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்க பண்ணுங்கிறது. கலாத்தியர் நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல பவுலடியார் என்ன சொல்றாரு? என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். கிறிஸ்து நமக்குள்ளார உருவாகிறதுனா என்ன? கிறிஸ்து பிதாவின் சாயலாக இருக்கிறாரு. அப்போ கிறிஸ்துவின் சாயல் நமக்குள்ளார உண்டாகும் போது நாமும் அந்த தேவ சாயலின்படி மாறுகிறவர்களாக இருப்போம். அப்படியாக ஒவ்வொருவரையும் தேவ சாயலாக மாற்றுவதற்கு சீஷர்கள் பிரயாசப்பட்டிருக்காங்க. இந்தப்படியாக சீஷருடைய பிரயாசம் இந்த மூன்று காரியங்கள்ல முக்கியமாக இருந்திருக்கு. அது தேவ நீதியை நிலைநாட்டுவது, தேவனை பிரியப்படுத்துவது, தேவ சாயலாய் மாற்றுவது. இந்தப்படியான பிரயாசம் சீஷர்களா இருக்கிற ஒவ்வொருவரிடத்திலையும் காணப்படணும். அப்படியாக இருக்கும் போதே ஆத்துமாக்களை சரியான விதத்துல ஆதாயப்படுத்த முடியும். இதை நாம அறிந்து கொண்டு நல்ல சீஷர்களாய் தேவ நீதியை நிலைநாட்டவும் தேவனை பிரியப்படுத்தவும் தேவ சாயலாய் எல்லாவரையும் மாற்றவும் பிரயாசப்பட தேவனை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட சீஷர்கள் ஒவ்வொருவருமே சரியான பிரயாசத்துல உம்முடைய சுவிசேஷத்தை அநேகருக்கு அறிவித்து எல்லாவரையும் தேவ நீதியில நிலைநிற்க பண்ணி தேவனை பிரியப்படுத்தவர்களாக சரியான சுவிசேஷத்தை பிரசங்கித்து தேவ சாயலாய் ஒவ்வொருவரையும் மாற்ற பிரயாசப்பட்டார்களே தகப்பனே. அப்படியான வைராகிய வாஞ்சியோடு இந்த நாட்கள்ல நாங்களும் உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட நல்ல சீஷர்களாய் உம்முடைய சுவிசேஷத்தை அநேகருக்கு அறிவித்து ஒவ்வொருவரையும் அந்த தேவ நீதியில நிலைநிற்க பண்ணவும் உம்மையே பிரியப்படுத்துகிறவர்களாகவும் சரியான பாதையில நடத்தப்படணும் தகப்பனே. ஆம் ராஜா, மனுஷரை பிரியப்படுத்துகிற காது கினிமையான பிரசங்கங்களை தேடுகிறவர்களாகவோ இல்லை அதை பிரசங்கிக்கிறவர்களாகவோ இருக்காம உண்மையாய் உமக்காய் ஓடுகிறவர்களாய் உம்முடைய நீதியை நிலைநாட்டுகிறவர்களா இருக்கணும் தகப்பனே. அந்தப்படியான ஊழியம் செய்யவே தேவரீர் எங்களை தெரிந்து கொண்டிருக்கீங்கிறத அறிந்து கொண்டு செயல்பட நல்ல ஞானமுள்ள இருதயத்தை எங்களுக்கு தந்தருளுங்க ராஜா. அப்படியாய் தேவரீர் எங்களை ஏற்று நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.